கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுக அரசின் செயல்பாட்டை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay கடுமையாக சாடியுள்ளார். கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க திமுக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கள்ளச்சாராயத்தின் கடந்த கால நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி Vijay பொங்கி எழுந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை தொடங்குவதாக கடந்த பிப்ரவரி மாதம் Vijay அறிவித்திருந்தார். இதற்கான அதிகாரப்பூர்வ சமூக வலைதள கணக்குகளும் தொடங்கப்பட்டன. ஆனால் அவற்றின் வெளியான அறிகுறிகள் பெரும்பாலும் பிறந்த நாள் மற்றும் பண்டிகைகள் தொடர்பான வாழ்த்துக்கள் செய்தியாகவே இருந்தன. இந்த நிலையில் முதல் முறையாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஒரு கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதிலும் அரசு நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாகவே கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக வெளிப்படையாக சுட்டிக்காட்டி திமுகவை அட்டாக் செய்துள்ளார் நடிகர் Vijay. இது தொடர்பான தனது ட்விட்டர் பதிவில் kallakurichi மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த மன அதிர்ச்சியையும் மன வேதனையையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் தனது ட்விட்டர் பதிவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது என குறிப்பிட்ட நடிகர் Vijay, இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக Vijay குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான போதும் விசிக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகளுக்கு மட்டுமே Vijay வாழ்த்து தெரிவித்திருந்தார். ஆனால் திமுக எம்பிக்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் யாரை எதிர்த்து அரசியல் செய்கிறோம் என்பதை Vijay முடிவு செய்துவிட்டார். தமிழ்நாடு அரசியலில் தங்களின் எதிரி திமுக தான் என Vijay வெளிப்படுத்தியிருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர்.